எட்டு வகை ஊருக்காக காரையா என்கிட்ட வந்து நின்னு பாரு. பர்ஃபி பர்ஃபிடா பாலக்காட்டு பர்ஃபிடா, பர்ஃபி பர்ஃபிடா பாலக்காட்டு பர்ஃபிடா, குல்கி குல்கிடா, நெத்தி நெத்திடா ஆசாமி நெத்திடா, நெத்தி நெத்திடா சின்ன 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 தோசை சின்ன மலை தோசை, சின்ன சின்ன தோசை சின்ன மலை தோசை, சின்ன சின்ன ஆசை தினமும் இங்கே கூத்து பத்தா போட்டி வைக்கிறீங்க மாமா சொத்துடா நானும் சொத்து வெள்ளி காரு எட்டு வகை ஒரு காரு. மன்னருடைய தம்பி காசோடும் பொன் பொருளோடு வரேன்னு சொன்னாரு. இதுவரையிலும் காணவில்லை. எதிர்பார்த்த நிலைமையிலே இருப்போம், நிச்சயம் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டு இருப்போம்.
பொற்கொடியே செல்லோ,
வந்துட்டீங்களா? ஐயோ, இப்பதான் நிம்மதியே வருது என்னுடைய மனசுல.
நீ கேட்டது போல அனைத்தும்
நான் கேட்டது போல அனைத்தும் கொண்டு வந்திருக்கிறீங்களா? 50 சவர நகையும் 5 லட்ச ரூபாய் பணமும் கொண்டு வந்திருக்கிறீங்க.
நீ கேட்டது போல அனைத்து அப்படியே கொண்டு வந்திருக்க.
அனைத்துமே கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமா, பணத்தை நீ பார்க்கணும்.
சீக்கிரமா காட்டுங்க, கண்குளிர பார்க்க வேண்டும். ஆசையோடு இருக்கிறேன்.
அதுக்குதான் நீ ஆசையா இருக்கிற.
ஆமா, வேற எதற்கு?
நகையை பார்க்கணும், பணத்தை பார்க்கணும்.
பணத்தை பாக்குற முதல்ல நகையை பார்க்கணும், அப்பதான் என் மன திருப்தியாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாங்க.
இருந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா?
ஆமா.
உங்களுடைய விருப்பத்தின்படி ஆகட்டுமே.
பொற்கொடியே செல்லோ, சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையா. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பெண்ணை கொல்லட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொல்லட்டும்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
என்னங்க சீக்கிரமா பணமும் நகையும் கொடுங்க, என் கண் குளிர நான் பார்க்க வேண்டுங்க.
பொற்கொடி, பணத்தை நீ பார்க்கணுமா செல்லம்?
ஆமாங்க.
செல்லம், பணத்தை பார்க்கணும்.
என் அக்கா தெரியுங்க வாய் அடக்குதா பாரு.
பொற்கொடி, உனக்கு கொண்டு வந்திருக்கும் பணத்தை பார்த்து அவங்க எல்லாம் போற மாட்டேங்கிட்டாங்களா?
அக்கா பாருங்க.
ஹலோ பொற்கொடி,
ஓ சீக்கிரமா காட்டுங்க, கண் குளிர பார்க்கணும். எவ்வளவு ஒரு ஆவலா இருக்கிறேன் நானு.
பாவி,
பொன் பொருளா வேண்டும், பணமா வேண்டும்.
பொன் பொருள் தரட்டு கத்தி எடுத்து பணம் தான் வேண்டும்.
ஏய், எங்க நடந்த அனைத்து ரகசியத்தை பாண்டிக்கு தெரிந்தா என் உயிருக்கு ஆபத்து.
தெரிந்தால் உயிருக்கே ஆபத்தா?
நினைத்ததை நான் சிறப்பாக முடித்து விட்டு இனி நீயும் உயிரோடு வாழக்கூடாது.
ஆஹா, நான் உயிரோடு வாழக்கூடாதா?
உன்னை விடமாட்டேன்.
அட பாவி, என்னை விட்டுடுடா, நான் சொல்றது கேட்ட.
ஏய், ஓடாத.
என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும் வேகமாக ஓடி வருகின்றேன். கோட்டையின் பின்புறத்தில் ஒரு பெண்ணின் குரல் வாசம் கேட்கிறது. யாராக இருக்கும்? சென்று பார்.
ஐயோ ஐயோ, அட பாவி, நல்லவன் என்று உன்னை நினைத்தேனே.
சிறப்பாக செய்து முடித்து விட்டு என்னை பகைத்தவன் வாழ முடியுமா? வாழத்தான் விடுவேடா.
அம்மா, அம்மா,
பொற்கொடி, உனக்கு ஏன் இந்த நிலைமை?
அத்தா.